வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்கக்கூடிய கோல்டு சில்வரை பற்றி தான் ஒரு வீடியோ. இந்த வீடியோ எதை பேஸ் பண்ணி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, Whiteoak மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒருத்தங்க இருக்காங்க, one of the mutual fund houses in India, doing well. And அவங்க ஒரு நோட் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த நோட்டினுடைய லிங்க்கையும் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல்லாகவும் படிச்சுக்கலாம். பட் என்ன அப்படின்னா, அவங்க கொடுத்துருந்த டைட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அட்ராக்டிவாக கொடுத்துருந்தாங்க. "Gold is talking, silver is screaming" அப்படின்னு. இது நேற்று வந்த ரிப்போர்ட்டு. நேற்றுக்கு இன்றைக்கி நிறைய வித்தியாசங்கள் இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நேற்று பூரா நல்லா அப்பு, இன்னைக்கு டவுனு. கோல்டு அண்ட் சில்வர் என்ன பண்ணுறேன்னு மக்களுக்கு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஸ் we speak, சில்வர்னுடைய விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.25 லட்சமா, ஆமாம், அப்ராக்சிமேட்டாக 4,05,000 ரூபா. நேற்று வந்து 4.25 லட்சமாக இருந்துச்சு கிலோ. அதே மாதிரி கோல்டு வந்து நேற்று பர் கிராம் வந்து 16,800ஆக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பர் கிராம் 15,850, கிட்டத்தட்ட ஒரு 5-6% டவுன். இதுக்கு அகெயின்ஸ்டாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ETF எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15%, 20%, 25% டவுனு. ஏன்னா அங்கே வந்து demand and supply plays a role there. So இவங்க இதனுடைய எசன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஓவரால் வந்துட்டு இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் அன்யூஷுவல் ரன். ஸோ இது லேட்டரான்னு தெரிய வரும், யார் பதுக்கி வச்சுருந்தாங்க, யார் ஷார்ட் செல்லிங் பண்ணாங்க, யார் நிறைய புல்லிஷாக போனாங்க, இதில் எதுவும் பிரச்சனைகள் இருக்கான்னு. பட் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கோல்டு டவுனு. ஒரு அங்கே இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் ஒரு 5% டவுனு, 6% டவுனு. ரீசன் வந்து அமெரிக்காவில் வந்து ஃபெட் சேரை, புது ஃபெட் சேர் வரப்போகிறாரு. அந்த ஐ மீன் நம்மளுடைய ஆர்பிஐ கவர்னர் மாதிரி அந்த பொசிஷனுக்கு அங்கே ஃபெடரல் ரிசர்வ் சேர்மன்னு சொல்லுவாங்க. அந்த சேர்மன் வந்து வரக்கூடியவர் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அவ்வளோ சீக்கிரமாக குறைக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ அவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கலைன்னா என்ன ஆகும்னா கோல்டுனுடைய விலை அடிபடும். அதுதான் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையவில்லை என்றால் ஏன்னா கோல்டில் எந்த ஈல்டும் இல்லை. வேற பாண்டை வச்சுருந்தாங்கன்னா ஈல்டு அங்கே 4%, 5% கிடைக்கும். ஸோ அதனால கோல்டு விலை அதனால தான் மெயினாக அடிச்சிருக்காங்க. That is the major reason. அதை ஒட்டி சில்வரும் அடி வாங்கியிருக்கு, all those things. But anyway, coming to this report வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சுட்டி காமிக்கிறது வந்து என்ன அப்படின்னா வந்து இது ஒரு பபுள் டெரிட்டோரியில் இருக்குது கோல்டு சில்வர் ப்ரைஸஸ். இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னால், ஒரு 8 மாதம் முன்னால் கோல்டு சில்வர் ரேஷியோ ஒரு கிராம் தங்கத்தை விற்றா ஒரு 80-85 கிராம் சில்வர் வாங்கலாம்னு இருந்துச்சு. இன்னைக்கு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டை விற்றீங்கன்னா 46-47 கிராம் தான். இன்னைக்கு லெவல்னா நேற்று லெவல்னு வச்சாங்க, 46-47 கிராம் தான் நீங்கள் சில்வர் வாங்க முடியும். ஸோ இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, silver is expensive, gold is cheap, அந்த ரெண்டு கமாடிட்டிக்குள்ளே கம்பேர் பண்ண இல்லை. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இந்த ரிப்போர்ட்டில் அவங்க சுட்டி காமிக்கிறது வந்து கடைசி முறை வெள்ளி வந்து 73,288 ரூபாய்க்கு போச்சு உச்சம். அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் வச்சுக்கோங்க, 2011, 14 வருஷத்துக்கு முன்னால், 25 ஏப்ரல் 2011க்கு வந்து அப்போ வந்து சில்வர் வந்து 73,288 ரூபா. அந்த விலை கிட்டத்தட்ட 55% டவுன் ஆச்சு அந்த விலையிலேருந்து. திருப்பி அந்த விலையை பிடிப்பதற்கு, தொடுவதற்கு, அந்த 73,000 ரூபாயை திருப்பி தொடுவதற்கு வெள்ளி வந்து 9 வருஷம் எடுத்துக்கிடுச்சு. ஸோ கோல்டு அதே மாதிரி லாஸ்ட் பீக் வந்து 14 செப்டம்பர் 2012. இன்டர்நேஷ்னல் லெவலில் கிட்டத்தட்ட 50% டவுன் ஆச்சு. இந்தியாவில் வந்து உங்களுக்கு 25% தான் டவுன் ஆச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டயத்தில் வந்து டாலர் ரேட்டு வந்து நமக்கு வந்து வீக்கன் ஆச்சு. ஸோ ருப்பி டிப்ரிஷியேட் ஆச்சு. அதனால நமக்கு அதனுடைய பாதிப்பு அதிகமாக தெரியலை. அது லாஸ்ட் டைம் ட்ரா டவுன் வந்து 25% கரெக்ஷன் ஆனது 25% கோல்டு ப்ரைஸு 32,000 ரூபா, கிட்டத்தட்ட 3,200 ரூபா பர் கிராம் இருந்தது உச்ச விலை. திருப்பி அந்த உச்ச விலையை தொடுவதற்கு 7 வருஷம் ஆச்சு. அதே சமயத்தில் mutual fund or Nifty 50 index அவங்கெல்லாம் வந்து 27% கரெக்ஷன் ஆகி திருப்பி அந்த விலையை எட்டுவதற்கு 2.5 வருஷம்தான் ஆச்சு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் மியூச்சுவல் ஃபண்டில் என்ன விழுக்காடுகள் வந்து சீக்கிரமாக சரி செய்யப்பட்டு விடுகின்றன. அதே சமயத்தில் வந்து வெள்ளி தங்கத்தில் வந்து அவ்வளவு சீக்கிரமாக சரி செய்யப்படுவதில்லை. It takes longer time to come back. இதுதான் இதனுடைய மேஜர் இது. அது தவிர சின்ன சின்ன ஐட்டங்கள் ஏன் நீங்கள் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரீசன் கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் வந்து கோல்டு சில்வரை விற்றீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸ் எக்ஸம்ஷன் 1.25 லட்ச ரூபாய்க்கு கிளைம் பண்ண முடியாது. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டுகளை பண்ணிக்கலாம். ஆல் those reasons அதெல்லாம் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. இன்சூரன்ஸு, கோல்டு சில்வருங்கிறது ஒரு இன்சூரன்ஸ் தான். ஸோ அந்த இன்சூரன்ஸ் அதிகமாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட கோல்டு சில்வர் அதிகமாக இருந்துச்சுன்னா சில்வரை கொஞ்சம் விற்றுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நேற்று சொன்னாங்க, இன்றைக்கி விழுகுது, திருப்பி நாளைக்கு ஏறலாம். No one knows. Gold இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இன்னும் இதை விடவும் அதிகமாக ஏறலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் கிராம் 20,000 போகும், 30,000 போகும், ஒருத்தர் வந்து கிராம் 1 லட்ச ரூபா போகும். பல ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம நம்பி இருக்க முடியாது. So probably good time to harvest அப்படின்னு கேட்டிங்கன்னா சில்வர் டெஃபினெட்லி எஸ், கோல்டும் கிராஜுவலி எஸ். ஏன்னா இப்போ உங்களுக்கு கோல்டு சில்வரோட வாழ்க்கையில் முக்கியமான தேவைகள் இருந்துச்சுன்னு வைங்க, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, அதே சமயத்தில் இப்போ உங்கள்கிட்ட சில்வர் கோல்டு அதிகமாக இருக்குது, இதுலேருந்து ஒரு போர்ஷன் நான் விற்றுட்டு அங்கே பண்ணிக்கலாமா அப்படின்னா probably you may think of doing that.
ஸோ அதனால் இது உலகளாவிய ஒரு இது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு சில்வர் ரெண்டுமே இப்போ உச்ச விலையில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் உச்சம் போகலாமா அப்படின்னா போகலாம். பட் நான் இண்டிவிஜுவலாக அந்த ரிஸ்க் எடுக்க விரும்புகிறேன் நான், நீங்களே கேட்டுக்கோங்க. ஸோ இன்னும் நான் வெயிட் பண்ணி நான் பெஸ்ட் ப்ரைஸ் வந்தோன்னே நான் அதில் அதை விட்டு வெளியேறவா, அல்லது இப்போவே வெளியேறவா, அல்லது என்னோட கொஞ்சம் தான் கோல்டு சில்வரே இருக்குன்னு நான் அதை வச்சுக்கிறேன், எவ்வளோ ரேட்டு குறைஞ்சாலும் பரவாயில்லை அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துக்கலாம். So I'm giving different options, but the essence is prices are high. So அதனால் வந்து இந்த லாபத்தை நான் கை கொள்ளலாமா அப்படின்னா கொஞ்சம் கிராஜுவலாக யோசிங்க. டெஃபினெட்லி கொஞ்சம் கிராஜுவலாக கை கொள்ளலாம். அப்படி அதை நான் என்கேஷ் பண்ணேன்னா எங்கே கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட் சீப்பாக இருக்குது. So stock market equity mutual ஃபண்டுகளில் அந்த வித்த லாபத்தை கொண்டு வந்து நீங்கள் தாராளமாக போடலாம். ஏன்னா ஏறுற சொத்தை விற்கணும், இறங்கி இருக்க சொத்தை வாங்கணும். அதுதான் உலக நியதி. I leave the decision to you. Mutual fund investments are subject to market risk. Gold, silver investments are subject to market risk. So உங்களுக்கு தெரிஞ்ச நபரோட நீங்கள் ஆலோசித்து முடிவெடுத்துக்கங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.